தூணுலேயும் துரும்புலேயும் இறைவன் இருக்கின்றான்றது பொருள் தான் அது. நரசிம்மம்னா என்ன? ஒரு சிங்கம் மாதிரி உன் கு- உன் உள்ள இருக்கிற அந்த அஹ், உன் ஆத்மா சிங்கம் மாதிரி இருக்கு. சிங்கம்னா என்ன? எப்படி ஒரு கம்பீரமாக இருக்கோ, பயப்படாத இருக்கோ. இந்த உலகத்திலேயே பயமே இல்லாத இருக்கக்கூடிய ஒரு அஹ், பிராணி என்னன்னா அது சிங்கம். சிங்கம் எதுக்குமே பயப்படாது. அது மாதிரி பயம் இல்லாத இருக்கிறவங்க தான் அபயம் கொடுக்க முடியும். அபயம் மற்றவங்களுக்கு அபயம்னா அஹ், ஆறுதல் ஆவல் கொடுக்கறது யார் கொடுக்க முடியும்? யாரில் பயம் இல்லையோ அவங்க. அந்த மாதிரி பயம் இல்லாத இருக்கிறது பொருள் பரம்பொருள் தான். அந்த பரம்பொருளே தூணிலையும் நான் இருக்கேன், துரும்பிலையும் நான் இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி எல்லா இடத்துலையும் நான் இருக்கேன்னு சொல்கிறது தான். அவர் என்னது, எதை அவர் வந்து இப்போ காக்கிறார் அப்படின்னா பிரஹ்லாத். பிரஹ்லாதுன்னா என்ன? சந்தோஷம், பேரின்பம், ஆனந்தம், அகலாத அஹ், ஸ்ரத்தை, பக்தி, கலையாத அஹ், நம்பிக்கை. கலையாத நம்பிக்கை இருக்கிறது தான் ஆஹ்லாதம், பெரிய சந்தோஷம். ஏன்னா நம் நம்பிக்கையை கலக்க பார்க்கறதுக்கு ப பல நிகழ்ச்சிகள் நடந்தால் கூட வாழ்க்கையில் எல்லா நிகழ்ச்சியிலையும் அந்த நம்பிக்கையை பிடிச்சிட்டு, நம்பிக்கைன்ற அந்த கோலை பிடிச்சிட்டு அப்படியே மேலே வர்றது தான் அது பிரகலாதன். அதுதான் ஆனந்தம். அது மாதிரி ஆனந்தத்தில் வந்தோம்னா அந்த ம், அபயம் கொடுக்கக்கூடிய, பயமில்லாத இருக்கக்கூடிய, வீரம் சூரமாக இருக்கக்கூடிய, வீரத்தையும் சூரத்தையும் உள்கொண்ட ஒரு பரம்பொருள் நரசிம்ம அவதாரம் சொல்லியிருக்கு.